Hi dears, welcome to our channel Varshini Home. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வர்ஷினி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் tour போன வீடியோ தான் உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஊருன்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட எண்டில் பாப்பாவும் சொல்லியிருப்பா, ப்ளஸ் நாங்களும் சொல்லியிருப்போம். எத்தனை பேருக்கு வந்து நைட் travel, அந்த டிராஃபிக்கே இல்லாமல் ஒரு நைட் travel, ப்ளஸ் வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஒரு செம்மையான ஒரு காற்று, இதெல்லாம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வருத்தம்ப்பா. இது வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ட்ரெயின் கிளம்புது.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி.
ட்ரெயின் கிளம்புதா?
ஆ. ஆ வேறு.
இப்போ பாருங்க,
என்ன இந்த சைடு போகுது? இந்த சைடு போகுது.
திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்.
விருத்தாச்சலம்லாம் வந்துருந்தோம். என்ன கேட்கறதுக்கு கோவப்படுறீங்க?
என்ன, நாங்கள் வந்து ட்ரெயின்லேருந்து கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் தூங்குறாங்க. ராத்திரிலாம் தூங்கலையாம், தூங்கிட்டு இருக்காங்க.
அவங்க கோவத்துல இருக்காங்க. ட்ரெயின் எப்படி போகுது ஒரு மாதிரி
கோவத்தில் இருக்காங்களா? ட்ரெயின் எந்த பக்கம் போனாலும் ஒரே மாதிரியாக இருக்கும்.
எந்த பக்கம் போகுது அவங்க வந்து
நைட்லாம் தூங்கலையா?
சுத்தமா தூங்கலமா.
என்ன ட்ரெயின் பின்னாடியே போகுதுன்னு யோசிக்கிறியா? இப்போ பாரு, இப்போ முன்னாடி போகும் பாரு.
கேட்டதுக்கு தான் மூஞ்சி எப்படி வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, கடையில் ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது.
கடையில ஸ்நாக்ஸ் தான் இருக்கும். அப்புறம் என்ன
கம்பி கம்பியாக தெரியுது.
போதும்.
டீ பண்ணிட்டோம்.
கரூர் வந்துட்டோம். நைட்டெல்லாம் சும்மா ஒரு பொட்டு தூக்கம் கூட இல்லை. இப்போ நாங்கள் ஆக்சுவலாக என்ன ஊர்னா கரூர் வந்து நிற்கிறோம்.
கரூர் ஜங்ஷனில் நிற்குது ட்ரெயின்.
அம்மா ஏதோ எடுத்துட்ருக்காங்க. கண்ணில் ஒரு டார்க் சர்க்கிள் பாருங்க. தூக்கமே வரவே மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம கேரளா வந்துட்டோங்க. நம்ம travel பண்ணும்பொழுது என்னென்ன எசென்ஷியலாக தேவைப்படுங்கிறத நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணதை ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ்க்கு பிஃபோராக ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடிலேருந்தே நீங்கள் திங்ஸ் பேக் பண்ண ஆரம்பிச்சிடுங்க.
சாப்பிட்ட?
ஹாய்,
ஹாய், எங்கே போகிற?
நாங்கள் எங்கே போகிறோம்னா goa.
ஆ, காசு அனுப்புனாப்ல.
goa க்கு போகிறீங்களா? இது என்ன ஹேர் ஸ்டைல் அப்படியே விட்டுட்டீங்க?
ஹலோ.
அம்மா வந்து கேட்டு
இது travel hair style.
ஆ,
travel.
Travel hair style.
என்ன சாப்பிட்டீங்க?
காசு அனுப்பிட்டாப்ல. காசு என்கிட்ட அனுப்புனாப்ல.
Chapati morning, chapati afternoon, lemon rice.
நான் என்ன பண்ணுறது?
லெமன் ரைஸா?
இங்கே போயிட்டீங்கன்னா செலவாயிடும்.
தொட்டுக்க
கையில் காசு இருக்கு, அக்கௌண்ட்டில் போட்டு தான் அனுப்பணும்.
சாப்பாட்டுக்கு பொரியல் என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாட்டுக்கு பொரியல், ஊறுகாய்.
அக்கௌண்ட்டில் உள்ள இப்போ ரயில்வே அக்கௌண்ட்டில் போட்டு
ஆஃப்டர்நூன் தொக்கு மார்னிங்.
ஆ, சரி சரி சரி.
இப்போ வந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சு.
எல்லாம் எந்த ஹோட்டல்ல சாப்பிட்டீங்க?
இது வீட்லயே செஞ்சது.
வீட்லயே செஞ்சதா?
கட்டி சோறு கட்டிட்டு வந்தோம்.
கட்டி சோறு கட்டிட்டு கருவாடு சுட்டுட்டு வந்துட்டோம்.
வீட்ல செஞ்சு எடுத்துட்டு வந்தோம். வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
கருவாடெல்லாம் சுட்டுட்டு வரல. நாங்கள் எப்போ ரீச் ஆகும்னா நைட்டு 9 o'clock மேலே தான் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன்.
நைட் தண்ணி விடு விடுங்கம்மா.
தலைலாம் பார்த்தீங்கன்னா வந்து
உடனே ட்ரெயின்ல தான் போறோம். ட்ரெயின்ல தான் போறோம்.
காலையிலேருந்தே இப்படி தான் இருக்கும்.
நான் சொல்றேன்.
ஒன்றும் பெரிய பெரிய வீடுலாம் இல்லை. அது ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. தென்னந்தோப்பு எல்லாம் ஒரு வேளை மட்டரிசியா இருக்குமோ? என்னமோ சிகப்பரிசி மட்டரிசிங்கிறாங்களே. கண்ணூர். இங்கே வீடெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. எவ்வளோ இளநீ பாருங்க. அப்பா! தேங்காய் எண்ணெய் சமைச்சு சாப்பிட்டுட்டு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க. அதுக்கு இவ்வளோ தென்னை மரங்கள் இருக்கிறது தான் வந்து ரீசன். எவ்வளோ தென்னை மரம் பாருங்களேன். அந்த ஒரு தென்னை மரத்தில் எவ்வளோ காய் ப்ளஸ் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ தென்னை ப்ளஸ் இங்கே பாருங்க எவ்வளோ தென்னங்காய்.
இவங்கெல்லாம் சமைக்கிறது, சாப்பிட்றது எல்லாம் தேங்காய் எண்ணெய் தான். அதுக்கு இதான் ரீசன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, வீடு எப்படி சொல்கிறது, ஒரு வீடு அது ஃபுல்லாக ஒரு காடு அப்படிதான் இருக்குது. தோப்புக்கு நடுவில் தாங்க வீடுலாம் இருக்குது. ரொம்பவே அழகாக நேச்சுரலாக இருக்குது. எவ்வளோ தென்னை மரம் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வெறும் தென்னை மரம் தான். நம்ம ஊரில் கருவ மரம் இந்த மாதிரி மரம் தான் அதிகமாக இருக்கும். இங்கே வெறும் தென்னை மரம் தான் அதிகமாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி இங்கே நெல்லும் அதிகமாக விளைவிக்கிறாங்க. போக போக ஏய் இது நம்ம பிச்சாவர காடு மாதிரியே இருக்கு. ஆமா. அங்க பாருங்க, அந்த சைடெல்லாம் வந்து சிதம்பரத்துல பிச்சாவர காடு இருக்கு இல்லையா, அது மாதிரியே இருக்கு. இந்த சாங்லலாம் வந்து இந்த பாலம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வைப்பா இருக்கு. சூப்பரா இருக்கு பிளேஸே. ஒரே பசுமையா வாட்டரியா அழகா இருக்கு. அங்க பாருங்க இன்னொரு பிளேஸ் வருது, செம அமேசிங்கா இருக்கு. பாருங்க, தீவுக்கு நடுவுல வீடு, கிரீன் கலர்ல தண்ணி. போன அப்படியே டபக்குன்னு கீழே விழுந்துட்டேன். இதுக்கு நடுவுல வீடு, அப்பா சொர்க்கம்ப்பா. செம்மையா காத்தடிக்குது. இப்படிலாம் எங்க தான் இருக்கோ தெரியல பிளேஸ். travel வந்து எதுக்காக போனோம், எங்கே தங்கியிருந்தோம், எவ்வளோ பட்ஜெட்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் நீங்கள் வர்ஷினி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Finally reach பண்ணிட்டோம் goa வை. உன்னோட ஃபீலிங் எப்படி இருந்தது?
அங்க முகத்தை காட்டு சூப்பரா.
நாங்கள் goa வுக்கு வந்துட்டோம். வர்ஷினியோட ரியாக்ஷன் பாருங்க, செம்ம குளிர்.
தெரியல எப்படியா என்னவா இப்படி பாரு.
அவங்க எடுத்துருக்காரு.
என்ன
250 ரூபா.
ஆ
யாரோ போயிட்டாங்க.
காதுக்கு போடுறதுப்பா.
செப்பல் என்ன 250 ரூபா அது அப்படியா? அதை வேணும். வேற வேணுமா? நல்லா இருக்காது.
இது இன்னும் கொஞ்சம்.
ஆ, டைட்டாக இருக்கா?
இந்த பிங்க் எடுத்துக்கிறியா ஆஷா? இந்த பிங்க்
எவ்வளோ?
250யா?
ஆ
200.
ஆ
200.
இன்னொரு
ஆமா, கூப்பிட்டு இருக்கும்.
இது இப்போ இது வெட்டலையா உனக்கு?
இது வெட்டலையாடா?
ஏ, வெட்டுதா வெட்டலையா?
அவனை தான் கேட்கணும், என்ன கேட்டீங்கன்னா.
பாப்பா வெட்டுதா வெட்டலையா?
வெட்டல.
பார்த்துங்க நீ தான். அப்புறம் அங்கே வச்சு வெட்டுன்னு சொல்லக்கூடாது. கரெக்டாக இருக்கா இல்லை வேறு எதுவும் எடுக்கிறியா?
கரெக்டா இருக்கு.
ஆ, கரெக்டாக இருக்கா?
கரெக்டா இருக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்கா உனக்கு?
இது எடுத்துக்கிறியா இல்லை வேற ஏதாவது எடுத்துக்கிறியாடா?
வேறு எதாவது மாடல்? இதான் மாடலாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் இல்லை.
சரி விடு.
சரி, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரி, கிளம்பு.
போட்டுட்டோம். பாப்பாவுக்கு வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்த செப்பல் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செப்பல்.
ஆ.
ஆனால் பரவாயில்ல, ப்ரைஸ் கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். இதுதான் goa ரயில்வே ஸ்டேஷன்.